துறை வாரியாக நிதி ஒதுக்கீடு எவ்வளவு? மத்திய பட்ஜெட்டின் முக்கிய அம்சங்கள். அந்நிய முதலீடுகளுக்கான கொள்கைகள் எளிமையாக்கப்படும். தொழில் துவங்குவதை எளிதாக்க ஜன்விஸ்வாஸ் மசோதா கொண்டு வரப்படும். சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு கடன் வழங்கிடும் சிட்பி வங்கி கிளைகளை மேலும் இருபத்தி நான்கு இடங்களில் நிறுவ முடிவு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அசாம், இமாச்சல், உத்தரகண்ட், சிக்கிம் மாநிலங்களுக்கு மறுகட்டமைப்பு மேற்கொள்ள மத்திய அரசு நிதி வழங்கப்படும். பழங்குடியின மக்களுக்கான சிறப்பு திட்டங்களை செயல்படுத்த ஐந்து கோடி ரூபாய் நிதி வழங்கப்படும். இருபத்தைந்து ஆயிரம் ஊரக வாழ்விடங்களை இணைக்கும் வகையில் கிராம சாலை அமைக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. உள்கட்டமைப்புகளை மேம்படுத்த மாநில அரசுகளுக்கு நீண்ட கால வட்டியில்லா கடன் வழங்க ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வெளிநாட்டு பணப்பரிவர்த்தனைகளுக்கு இந்திய ரூபாயை பயன்படுத்துவதை மேலும் விரிவாக்கம் செய்ய திட்டம். நாட்டின் உள்நாட்டு உற்பத்தியில் நிதி பற்றாக்குறையை நான்கு புள்ளி ஒன்பது சதவீதத்தில் இருந்து நான்கு புள்ளி ஐந்து சதவீதமாக குறைக்க நடவடிக்கை. அந்நிய நேரடி முதலீடுகளை அதிகளவில் ஈர்க்கும் வகையில் விதிகள் எளிமையாக்கப்படும். நடப்பு நிதியாண்டின் மொத்த வருவாய் முப்பத்திரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு லட்சம் ரூபாய் கோடியாக இருக்கும். நீர்ப்பாசன வசதிகள் பதினோராயிரத்து ஐநூறு ரூபாய் கோடி. நாட்டின் உள்கட்டமைப்புக்கு திட்டங்களுக்கு மேலும் பதினோரு புள்ளி ஒன்று ஒன்று லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. உள்நாட்டு உற்பத்தியில் மூன்று புள்ளி நான்கு சதவீத உள்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கு ஒதுக்கீடு. இளைஞர் முன்னேற்றத்திற்கு இரண்டு லட்சம் கோடி ரூபாய். நகர்ப்புற வீட்டு வசதி திட்டத்திற்கு பத்து லட்சம் கோடி ரூபாய். சிறு குறு தொழில்களை ஊக்குவிக்கும் வகையில் கடன் வரம்பு நூறு கோடி ரூபாய் ஆக அதிகரிப்பு. புதிய சாலை இணைப்பு திட்டங்களை மேம்படுத்த இருபத்தாறாயிரம் கோடி ரூபாய் நிதி. பெண் குழந்தைகள் மற்றும் பெண்கள் மேம்பாட்டிற்காக ரூபாய் மூன்று லட்சம் கோடி. ஊரக வளர்ச்சி இரண்டு லட்சத்து அறுபத்தைந்தாயிரத்து எண்ணூற்றி எட்டு ரூபாய் கோடி. கல்வித்துறைக்கு ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரத்து அறுநூற்று முப்பத்தெட்டு ரூபாய் கோடி. விண்வெளி சார்ந்த திட்டங்களுக்கு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. பாதுகாப்புத்துறைக்கு நான்கு லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரத்து எழுநூற்று எழுபத்தி மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வேளாண்மை தரைக்கு ஒரு லட்சத்து ஐம்பத்தோராயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தொரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு. தொழில்நுட்பம் மற்றும் தொலைத்தொடர்புத்துறைக்கு ஒரு லட்சத்து பதினாறாயிரத்து முன்னூற்று நாற்பத்திரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு. சுகாதாரத்துறைக்கு எண்பத்தொன்பதாயிரத்து இருநூற்று எண்பத்தேழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு. எரிசக்தி துறைக்கு அறுபத்தெட்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தொன்பதாயிரத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வணிகம் மற்றும் தொழில்துறைக்கு நாற்பத்தேழாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தொன்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு.